சென்னை கே கே நகர் ஜீவானந்தம் சாலையில் உள்ள நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு பதினோராவது பிளாக்கை சேர்ந்தவர்தான் கருணாகரன். இவருடைய மகள்தான் லாவண்யா, வயது இருபத்தி ரெண்டு. இவர் தனியார் கல்லூரி ஒன்றில் பிகாம் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். அதே பகுதியை சேர்ந்தவர்தான் அருள் என்பவருடைய மகனான அஜய், வயது இருபத்தி மூணு. இவர் லாவண்யாவை காதலித்து வந்துள்ளார். இவர்களின் காதல் விவகாரம் லாவண்யாவின் வீட்டிற்கு தெரிய வந்ததால் கடும் எதிர்ப்பு தெரிவித்தும் உள்ளனர். மேலும் லாவண்யாவுக்கு அவசர அவசரமாக மாரிமுத்து வயது இருபத்தி ஒன்பது என்போருக்கு திருமணம் செய்ய முடிவும் செய்தனர். அதன்படி நேற்று முன்தினம் லாவண்யாவுக்கும் மாரிமுத்துவுக்கும் இடையே இரு வீட்டார் விருப்பத்துடன் நிச்சயதார்த்தமும் நடந்தது. நிச்சயம் முடிந்த இரவு எட்டு மணிக்கு அனைவரும் வீட்டில் அமர்ந்து இருந்தனர். அப்போது சினிமா பாணியில் மின்னல் வேகத்தில் காதலன் அஜய் கத்தியுடன் தனது நண்பர்கள் ஐந்து பேருடன் லாவண்யாவின் வீட்டிற்குள் அதிரடி அதிரடியாக புகுந்து காதலியான லாவண்யாவை தன்னுடன் அழைத்து செல்ல முயன்றுள்ளார். அப்போது வீட்டிலிருந்த லாவண்யாவின் சகோதரியான பிரியாவின் கணவரான ரோஷிகுமார் இவர்களை தடுக்க முயன்றுள்ளார். அப்போது அஜய் கையில் வைத்திருந்த அரிவாள் அவரை சர அரிவாளால் அவரை சரமாரியாக வெட்டியுள்ளார். மேலும் உடன் வந்த நண்பர்களும் ரோஹித் குமாரை கடுமையாக தாக்கிவிட்டு வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த டியூப்லைட்டுகளை அடித்து நொறுக்கிவிட்டு அங்கிருந்து தப்பினர். இதில் படுகாயமடைந்த ரோஹித் குமார் கே கே நகர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். பின்னர் சம்பவம் குறித்து ரோஹித் குமார் அளித்த புகாரின்படி அஜய் உள்ளிட்ட ஆறு பேரை போலீசார் அதிரடியாக தேடி வந்தனர். அதே நேரம் லாவண்யா சம்மதத்துடன் அவரது காதலன் கடத்தி செல் சென்றுள்ளதால் போலீசார் இரு குடும்பத்தினருடன் விசாரணை நடத்தியும் வருகிறார்கள். இந்த சம்பவமானது தற்போது கே கே நகர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.